தமிழக அரசு திட்டத்தை காப்பியடித்து மத்திய பட்ஜெட்டில் அறிவித்துள்ளனர் என்றும், வசனம் பேசுபவர்கள் பேசிக் கொண்டிருக்கட்டும், நாம் சரித்திரம் படைப்போம் என்றும் அமைச்சர் Geetha Jeevan பேசியுள்ளார். விளாத்திக்குளத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற தமிழ்நாடு தலைகுனியாத பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நம்ம இவ்வளோ திட்டம் கொண்டுட்டோம். ஒன்றிய அரசு என்ன சொல்றான்? உங்களுக்கு எதுக்கு நிதின்னு கேட்குறான். அதான் எல்லாம் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு எதுக்கு நிதி, உங்களுக்கு எதுக்கு கல்வி நிதி, உங்களுக்கு எதுக்கு கம்மா வெட்டுக்கு எதுக்கு நிதி அப்படின்னு கேட்குறாங்க. அதுதான் நம்ம இப்ப தலைவர் அவர்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறார். எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். கம்மா வெட்டு மூலம் கிராம மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து ஒரு நூறு நாள் வேலை கூட உங்களால கொடுக்க முடியல. இப்ப அதையும் குறைக்கிறாங்க. இனியெல்லாம் ஒரு ஆளு கூட புது அட்டை போட முடியாதுங்க. ஒன்றிய மேல இருந்து அவன் அனுமதி கொடுக்கணும். சரியா வேலை செய்யணுமா, அப்பதான் அவன் அறுபது அறுபது ரூபா தருவானா, நாற்பது ரூபா நம்ம போடணுமா, கூடுதலா வேலை செய்ய முடியாதுன்னு அவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஒட்டு மொத்தமா அந்த கம்மா வெட்டு வேலையா அதை நம்ம வந்து இதனால பேர் வாங்குறானே, அந்த திட்டம் கொண்டு வந்தது நம்ம காங்கிரஸ் திமுக கூட்டணி கட்சி. அதுக்காக அந்த அந்த கம்மா வெட்டு வேலையவே நூறு நாள் வேலை ஓகேன்னு சொல்லிட்டு மத்திய அரசு திட்டம் போடுறாங்க. ஆனா நாம விட போறதில்ல. நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிராம மக்களின் நலனுக்காக அந்த திட்டத்தை நல்ல முறையில் நமக்கு நிறைவேற்றி தருவார் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நம்ம அத்துணை பேரும் எங்க போனாலும் திண்ணையா இருந்தாலும் அதை நாம் மேடையாக மாட்டி பிரச்சாரம் செய்வோம். டீக்கடையாக இருந்தாலும் அதை பிரச்சார களமாக மாட்டி நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அதே போல வசனம் பேசுறவங்களாம் பேசிட்டு இருக்கட்டும், நம்ம சரித்திரம் படைப்போம். நம் தமிழ்நாடு தலைகுனியாது, நிச்சயமாக வெல்வோம். இருநூத்தி முப்பத்தி நாலு படைப்போம் வரலாறு. நன்றி.